அடேங்கப்பா, லேடி சூப்பர் ஸ்டார் இவ்வளவு சொத்துக்களுக்கு சொந்தக்காரவங்களா? 90ஸ்ல இருந்து இப்போ வரைக்கும் தமிழ் சினிமால ரொம்பவே பிரபலமா இருக்கக்கூடிய ஹீரோயின்னா அது நயன்தாரா. ஒரு கட்டத்துல அவங்களோட கெரியர் அப்படியே கீழே மொத்தமா சரிஞ்சு அதுக்கப்புறமா சட்டுன்னு மேல உயர்ந்து இன்னைக்கு லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு உலகமே கொண்டாடுற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. இவங்களோட வளர்ச்சி ஒரு அசூர வளர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு இவங்களோட கால் ஷீட்டுக்காக நிறைய டைரக்டர்ஸ் காத்திருக்காங்க. விக்னேஷ் சிவனை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா 2 குழந்தைகளோட இப்போ ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில நயன்தாராவுடைய சொத்து மதிப்பு குறித்த தகவல் வெளியாகி இருக்கு. சென்னையில 100 கோடி பங்களா, கேரளால பல வீடுகள், BMW car, ஹைதராபாத்ல சொகுசு பங்களா அப்படின்னு ஏகப்பட்ட சொத்துக்களுக்கு சொந்தக்காரரா இருக்காங்க நயன்தாரா. ஒரு படத்துக்கு 10 கோடிக்கும் மேல சம்பளம் வாங்குற நயன்தாரா ஃபெமினைன், நைன் ஸ்கின் அப்படின்னு பல பிசினஸும் பண்றாங்க. அது மூலமாகவும் இவங்களுக்கு பல கோடி ரூபாய் சொத்துக்கள் வருது. மொத்தமா சேர்த்து இவங்களுடைய சொத்து மதிப்பு 200 கோடிக்கும் மேல இருக்கும்னு சொல்லப்படுது.